ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to JMK vlog. எனக்கு JMK Vlog ஒரு ஆள் ஒரு ஆள் இருந்து முளைக்கிறா. என்னடா லியாவை வச்சு தான் இந்த வீடியோ. என்னென்னு பார்த்தா லியாவுக்கு ஒரு இடத்துல இருந்து Surprise gift வந்திருக்கு.
லியாக்கு ஓ
நாங்கள் இப்போ அதை என்ன செய்ய போகிறோம், பிரித்து பார்க்க போகிறோம் என்ன அப்படின்ட்டு காட்டுறோம், நீங்களும் பாருங்க.
எங்க இருந்து வந்தேன்ட்டு காட்டுறேன் பாருங்க. டிக்கு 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 டிக்கோ டிக்கு.
ஆமாக்கு தான் இன்னைக்கு ஆர்வமா இருக்கிறா, அது என்னன்னு பார்க்கறதுக்கு.
ஓ என்னது?
என்ன வந்திருக்கு இதுக்குள்ள?
ஓ பில்லிங் தான் வந்திருக்கு. அம்மாவும் இன்னும் பார்க்கலோ.
ஆனா அதுல வடிவா நான் தான் பார்சல் வாங்கினேன் சரியா. வாங்கும் போதே பார்த்தேன் அதுல மது ஜெயம்னு இருந்துச்சு. அப்ப நான் நினைச்சேன், இது என்னடா எனக்கு நான் நினைச்சு பண்ணா மது எங்களுக்கு தெரியாம என்னமோ ஆர்டர் பண்ணிட்டு சண்டை பிடிப்போம் பண்ணிட்டு தான் போய் வாங்கினேன்.
எனக்கே இது சர்ப்ரைஸ் தான். ஏன்னா
இன்னும் இதை நாங்களே பார்க்கல.
ஆ பாப்பா
ஃபர்ஸ்ட்லி
அதுல நான் பின்பக்கத்தால பார்த்துட்டு இது என்னமோ ஒரு போட்டோ ஃப்ரேம் அதை மட்டும் பார்த்துட்டு, ஆனா இது என்னன்னு தெரியல.
சரி அதான் என்னன்னு பாப்பா.
இது வேற மணி, உங்களுக்கு இத்தனை வருஷமா வரையில, மதுவாக்காக்கு வரையில, எனக்கு வரல, லியாக்கு மட்டும்
ரெடி
பட்டு இதெல்லாம் ஓவர் பட்டு.
வந்திருக்கு.
லியாமா பாப்பா. Done done okay okay.
நாங்க இந்த எப்படி அடிச்சு கொண்டே இருப்போம். நீங்க ஓபன் பண்ணுங்க, நாங்க பாப்போம்.
சரி நாங்களும் ஓபன் பண்ண போறோம். ஓபன் பண்ணுவோம்.
ஓபன் பண்ணுவோம்.
நான் மூடி. ம்
லியா ஐயோ விடுங்க மணி,
ஆ சரி சரி விடுங்க விடுங்க விடுங்க.
ஆ
ம் பிள்ளை
அவ இருத்துங்க வா, அதுக்கு போ. அவ ஆர்வமா இருக்கிறாங்களை விட போட்ட அப்புறமே என்னன்னு பாக்குறதுக்கு
என்ன அம்மா பிக்கிறா? ஓகே ஓகே ஓகே.
முன்னுக்கு வந்துட்டாவா. லியாமா
நான் தூக்கி நான் கத்துவா
என்ன எலும்பி இருந்தா தான் அம்மா பிரிக்கலாம்.
லியாமா
டேய் எலும்பி இருங்க, அம்மா பிரிச்சு காட்டுறேன். ஆத்தே பட்டுக்குட்டி அம்மா பிரிச்சு காட்டுறேன்.
கையில கொடுத்தா லியா இருக்கும் பேசாம.
இந்தாங்க இந்தாங்க, இதை வச்சிருங்க இதை வச்சிருங்க. வாய்க்குள்ள வைக்க கூடா.
ஆ சரி, இனி போட்டோ பிரேம் தேவையில்லை அவாக்கு.
சிங் பண்றம் வடிவா இருக்கும்.
போட்டோ பிரேம் தான் பட் வடிவா இருக்கு.
ஓ போட்டோ பிரேம் தான்.
லியாமா லியா லியா பாப்பம்மா என்னண்டு
பாப்போமா என்னண்டு?
நல்ல பேக் கொண்டு வந்திருக்கிறீன்னா.
முன்னுக்கும் பேக்
நோ
நோ
நோ நோ no. ஓ
அவன கையில இருக்காம அவ்வளவு சந்தோஷமா காட்டுறான்னு.
ஐயா கொஞ்சம் கிட்ட வந்துருங்க.
நோ நோ. ஆ அம்மா
லியாமா அம்மா
ஆ சரி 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 ஓகே ஓகே உங்களுக்கு தான் பாப்போம். ம் ஓ
மணிக்கு நான் Surprise gift அனுப்பி விடுறேன்.
ஆ
வாவ்,
அச்சோ
இங்க
வாவ் பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல்.
வாவ், உண்மையாலுமே நல்லா இருக்கு.
ம் ஆ நோ சூப்பரா இருக்கு.
வாவ்,
லியா லியாமா
அதுவும் எனக்கு பிடிச்ச போட்டோ வேற. தங்கச்சி நான் முப்பத்தொன்னுக்கு எடுத்த போட்டோல எனக்கு பிடிச்ச போட்டோ.
நல்லா இருக்கு.
ஆ no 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 அச்சாவா? ஆ அவ்வா கொடுத்துடுங்க. அவ்வா அவ்வா கொடுங்க. அவ்வா என்ன?
அவாட்ட கையை இதை எடுத்துட்டு கிட்ட
ஆ ஆ ஓகே ஓகே. இதை தாங்க இதை தாங்க இதை தந்துட்டு.
நோ நோ,
ஏன் அவ்வா அவ்வா கொடுங்க. அவ்வா அவ்வா.
நாங்க அவ தர மாட்டோம்.
ஆ அச்சா அச்சா பிள்ளைக்கு பிடிச்சிருக்கு அவ்வா. அது
அவ கொடுக்க தான் நீங்க கிட்ட கொண்டு போறீங்களா? மணியை மணியை கிட்ட கொண்டு போங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ அவ்வா அவ்வா ஆ ஆ அவ்வா.
அவ அவ
ஆஹா
No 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 no.
இது ஆன் பண்ணுங்க.
பாத்தீங்கன்னா நாங்களும் டிக்டாக்ல கனகாலமா இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு போட்டோ பிரேம் தான் வர இல்ல,
அது நானும் முக்கிய முக்கிய ஒன்றரை வருஷமா டிக்டாக் செய்யறேன். எனக்கு இதுவரை ஒரு Surprise gift ஒன்று வர இல்ல.
ஒன்றுமே வரையில. உண்மையாவே வன்னி ஆட்டு நான் அந்த ஒரு இதுல இருந்து இந்த போட்டோ பிரேம் வந்திருக்கு.
பேச்சில் இருந்தா வந்திருக்கு.
சொன்னா நம்ப மாட்டீங்க, நல்ல குவாலிட்டியான இருக்கு.
உண்மையாலுமே சொல்ல நல்லா இருக்கு,
சில போட்டோவுகளை இப்படி டச் பண்ணும்போது இந்த என்ன சொல்றது கட்டு கட்டா உருளும். இது உண்மையாவே அவ்வளவு குவாலிட்டியா இருக்கு, ஷைனிங்கா இருக்கு, நல்லா இருக்கு.
ஷைனிங்கா இருக்கு. அதை விட முக்கியமா என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே போட்டோக்கு ஏத்த மாதிரி பின் பேக்ரவுண்ட் கலர் எல்லாருமே பார்க்க மாட்டீங்க. போட்டோக்கு ஏத்த மாதிரி பின் பேக்ரவுண்ட் கலர் கொடுக்க மாட்டாங்க. ஆனா உண்மையா சொல்ல போனா அவங்க பின் இந்த போட்டோக்கே எடுவையா இருக்கு.
ம்
இந்த பின் பேக்ரவுண்ட் கலர் தான் நல்லா இருக்கு.
நல்லா
அதை அவங்க
என்ன
கொடுத்துருக்குறாங்க.
யோசிச்சு கொடுத்துருக்காங்க.
ஒன்றே ஒன்று மன வருத்தம் என்னண்டா எங்களுக்கு வர இல்லை.
எங்களுக்கு வேற இல்லை.
எங்களுக்கு ஒரு Surprise gift வேற இல்லைன்னு தான் கவலையா இருக்கு. பட்
இப்ப லியாக்கு பாத்தீங்கன்னா பெரிய ஒரு சந்தோஷம். என்னடா வாண்ட சத்தம் மட்டும்தான் பெருசா கேக்குது.
ஓகே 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 பிடிச்சிருக்கா?
சரி சரி சரி.
இப்ப பத்தாம் மாசம் அவாக்கு பிறந்த நாள், அதுக்கு முன்னுக்கே அவாக்கு கிஃப்ட் வந்துட்டுது. அப்ப பாருங்களேன். ஆனா இன்னும் தங்காக்கு நாங்க ஒரு போட்டோ பிரேமும் செய்ய வழி கிடையில, பர்த்டேயோட செய்வோம்னுட்டு செய்ய வழி கிடையில.
சரி சரி சரி.
முதல் முதலா இந்த பேச்சில் இருந்தான் வன்னி ஆர்ட் அவங்க தான் எங்களுக்கு கிஃப்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ஆனா எங்களுக்கு
Thank you.
பேச்சு என்னென்ன கான்டாக்ட் பண்ண நீங்க யோசிக்கலாம், நிறைய பேர் வந்து கேட்பீங்க. அதுக்காக சொல்றேன், மது ஜேஎம்கேன்னு அடிச்சீங்கன்னா வாண்ட டிக்டாக் ஐடி வரும்.
வேணாம், அவ்வளவு பெருசா கிட்ட வாங்க, கிட்ட வாங்க கேமரா கொண்டு. இதுல பாத்தீங்கன்னா அவங்கட வாட்ஸ்அப் இந்த Vanni art WhatsApp number contact number இருக்கு. லியா கத்தி முடிக்கட்டும். வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க இந்த கான்டாக்ட் நம்பரை யூஸ் பண்ணி கண்டிப்பா அவங்க கிட்ட இருந்து நீங்க உங்களுக்கான
பெற்றுக்கலாம்.
அப்படி நீங்க இப்ப இந்தியாவை தவிர்த்து வேற ஒரு நாட்டுல இருப்பீங்கன்னா கண்டிப்பா டிக்டாக் யூஸ் பண்ணுவீங்க.
பியூட்டிஃபுல்லான போட்டோ
டிக்டாக்ல மதுவா மது ஜேஎம்கே அடிச்சீங்கன்னா மதுவாக்கான ஐடி வரும். அதுல போய் மதுவாக்கா இந்த வீடியோவை போட்டு அதுல கீழே அவங்க டாக்டர் பேஜை வந்து டேக் பண்ணியிருப்பாங்க.
பேஜ் வந்து
நீங்க அவங்களோட கதைச்சு உங்களுக்கு வேணும்னா நீங்களும் வாங்கி கொள்ளலாம்.
வாங்கிக் கொள்ளலாம்.
சரி, இதுதான் எங்களோட வீடியோ.
இது எங்கட குட்டி vlog.
இப்போ பாத்தீங்கன்னா இல்லையா சரியான சந்தோஷமா இருக்கிற இந்த கைதான் கடிபடுகுது. இதோட நாங்க எங்களோட வீடியோவை முடிக்கிறோம்.
ஏன் இப்ப நாங்க இவ்வளவு வேகமா இந்த வீடியோ முடிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஆகி இன்றைக்கு இறால் பிரியாணி செஞ்சு தந்திருக்கிறோம். ஸோ நாங்க போய் அந்த இறால் பிரியாணி சாப்பிடணும்.
சாப்பிட போறோம்.
அதுக்காகவே நாங்க வேகமா
ஏன்னா நாங்க இன்னைக்கு இறால் பிரியாணி செய்ததை எடுக்கையில சாப்பிட போறோம். இவ்வளவு தான் எங்களோட வீடியோ. உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.